ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது பிப்ரவரி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். சிம்ம ராசிக்கு பிப்ரவரி மாதனுடைய பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே ஆறிலே இருக்கின்றார். ராசியிலே ராகு கேது சம்பந்தம் இருக்கிறது. 13ஆம் தேதி வரை நீங்கள் எதிலும் நிதானமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், ராசிநாதன் ஆறிலே மறைந்ததும் அவருக்கு வீடு கொடுத்தவர் எட்டிலே மறைந்ததும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் மகர ராசி 6ஆம் இடத்தை விட்டு 7க்கு செல்வார். அப்பொழுது நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவார். பிறகு அவர் 3ஆம் தேதி 5ஆம் தேதிக்கு பிறகு புதன் சேர்க்கை, சுக்கிரன் சேர்க்கை, 23ஆம் தேதிக்கு பிறகு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய சேர்க்கையும் 7லே வரும். அனைவருக்கும் 11இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை வாங்குவார்கள். ஆக 13ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக உள்ளது. மாத ஆரம்பத்திலே எதிலும் நீங்கள் விழிப்புணர்வாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடக்கூடாது. மாத பிற்பகுதியில் 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும் என்பதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதன், அவரும் ஆரம்பத்திலே 6இலே இருக்கின்றார். குடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் பண விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் ஆரம்பத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாம் வீட்டை அஷ்டம சனியும் சேர்ந்து பார்க்கிறார். எதிலும் எச்சரிக்கை. ஆனால் அவருடைய பெயர்ச்சி 3ஆம் தேதிக்கு பிறகு அவர் 7லே செல்வார். 13ஆம் தேதிக்கு பிறகு சூரியனும் அங்கே வந்து விடுவார். சுக்கிரனுடைய சேர்க்கையோடு சேர்த்து குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவார். ஆக மாத பிற்பகுதியில் 3ஆம் தேதிக்கு மாத பிற்பகுதியில் என்பது சூரியனுடைய பயிற்சிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். ஆனால் 3ஆம் தேதிக்கு பிறகு இரண்டாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். குறிப்பாக 2 கூடியவர் 7லே இருந்து குரு பகவானுடைய பார்வையும் சேர்த்து அங்கு வாங்குவதனால் இரண்டாம் வீட்டின் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, உங்களுடைய புத்திசாலித்தனம்லாம் படிப்படியாக முன்னேற்றம் வரும். சூரியனுடைய பயிற்சிக்கு பிறகு, அதாவது ராசிநாதனுடைய பயிற்சிக்கு பிறகு, சூரியனுடைய பயிற்சிக்கு பிறகு புதனாதித்ய யோகம் குரு பார்வையும் சேர்த்து ரெண்டாம் வீட்டு பலன் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டோ அத்தனை விதமான அதிர்ஷ்டங்களும் தனம், பேர், புகழ், புத்திசாலித்தனம், பட்டம், பதவி என்று சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் 13ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் ஆண் பெண்கள் இருவருமே நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இந்த ராசிக்கு 3 கூடிய சுக்கிரன் 3ஆம் வீட்டை 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வையும் வாங்குகிறார். அவர் ஆரம்பத்திலே 6இல் இருக்கிறார். 5ஆம் தேதிக்கு பிறகு அவர் 7லே வருவார். மாத பிற்பகுதியில் செவ்வாயும் உச்சமாகி அங்கே வரும். தர்ம கர்மா யோகமும் பலமாக ஏற்படும். குரு பகவானுடைய பார்வையும் வரும். இளைய சகோதரருடைய முழு ஒத்துழைப்பும் உங்களுடைய தைரியம் வீரியம் பெருகும். பயணங்கள் ஏற்படும். விஐபிகள் தொடர்புகள் ஏற்படும். இளையவர்கள் உங்கள் தம்பி தங்கைகள் பெரிய அளவிலே வாழ்க்கையில் வளம் பெறக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஆக மாத பிற்பகுதியில் மூன்றாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே கை கொடுக்கும். விஐபிகளுடைய தொடர்பு, பயணம், வெற்றி என்று சகல விதமான நன்மைகளையும் குறிப்பாக தர்ம கர்மாதி யோகத்துடன் சேர்ந்து உங்களுடைய முயற்சிகள் அத்தனை வெற்றி அடையக்கூடிய மிக மிக அற்புதமான வாய்ப்பு. சரியான முறையில் சிம்மராசிக்காரர்கள் திட்டமிட்டு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களுடைய ராசிக்கு 4 கூடிய செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆறிலே உச்சமடைந்திருக்கின்றார். 1000 தான் இருந்தாலும் ஆறிலே உச்சமடைந்து வீடு கொடுத்தவர் எட்டிலே மறைவதனால் உடல் நலத்தில் சற்று ஆரம்பத்தில் பெரியவர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வெளி வட்டாரங்களில் கண்ட இடங்களிலெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. தாயினுடைய உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். மாத பிற்பகுதியில் அவர் ஏழிலே சென்ற பிறகு நேரடியாக ராசிநாதனுடன் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். அத்தனை விதமான நல்ல பலன்களும் உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். தாயினாலும் தாய் உறவுகளாலும் சகல விதமான நன்மைகள் ஏற்படும். பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். அதுவும் குரு பகவானுடைய பார்வையும் சேர்ந்து வாங்குவதனால், உடன் சுக்கிரன் இருப்பதினால், தர்ம கர்ம யோகமும் சேர்ந்து இருப்பதினால் மாத பிற்பகுதியில் 4ஆம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, புதிய குடியிருப்புகளுக்கு செல்வது, ஏதாவது நீங்கள் நினைத்த காரியம் எந்த காரியங்களாக இருந்தால் நினைத்த காரியம் மிக எளிய முயற்சியிலே மாத பிற்பகுதியில் 23ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் வீட்டு பலன் முழுமையாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய அளவில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளும். பெரிய அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதை எதிர்பார்க்கலாம். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியிலும் சாதனை புரிவார்கள். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான். அவர் 11ஆம் வீட்டிலிருந்து நேரடியாக அவரே 5ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் மாத பிற்பகுதியில் 13ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் சூரியனையும் பார்ப்பதினால் பலர் பெண்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள் தள்ளி போனவர்களுக்கு இந்த மாத பிற்பகுதியில் கருத்தரிப்பதற்குண்டான வாய்ப்புகள் பெண்களுக்கு உண்டாகும். பிள்ளைகளால் பேரும் புகழும் மாத பிற்பகுதியில் 13ஆம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் வளர்ச்சி காணும். எண்ணிய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக கட்டாயம் நிறைவேறும். அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் பெரிய அளவில் குறையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஆக 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் மாத பிற்பகுதியில் கட்டாயம் உண்டாகும். சிம்மராசிக்கு 6 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். 6 கூடியவர் 8இலே மறைந்து விட்டார். 6இலே செவ்வாய் உட்பட உங்கள் ராசிநாதன் உட்பட அத்தனை கிரகங்களும் இருக்கிறது. இயற்கையில் பாபகிரகமான அத்தனை பேரும் 6இல் இருப்பதினாலும் 6 கூடியவர் 8இலே மறைந்ததால் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள் உங்கள் முதுகுக்கு பின்னால் இருக்குமே தவிர நேருக்கு நேர் யார் உங்களிடத்தில் மோத மாட்டார்கள், விமர்சனம் செய்ய மாட்டார்கள். பின்னாலே தான் விமர்சனம் செய்வார்கள். அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் அவர்கள் காணாமல் போவார்கள். அதனால் எதிரிகளுக்கும் விமர்சகர்களுக்கும் சிம்மராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அவர் 8இலே இருக்கின்றார். மாத ஆரம்பத்தில் புதனும் சுக்கிரனும் பிறகு சூரியனும் செவ்வாயும் வந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் 7ஆம் வீடு பலமடைகிறது. மாத பிற்பகுதியின் பிறகு 7ஆம் வீட்டின் பலன் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண ஒப்பந்தமாவது. ஏற்கனவே பேசி முடிப்பவர்கள் அருமையான முறையில் திருமண பாக்கியம், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை. ஆனால் ஆரம்பத்தில் சிக்கல்கள் இருக்கும். கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ தேவையற்ற பிரச்சனைகளும் அல்லது ஈகோ போன்ற ப்ராப்ளங்களும் வரலாம். தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வரலாம். 13ஆம் தேதி வரை விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மாத பிற்பகுதி நிலைமை முற்றிலுமாக மாறும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அதிர்ஷ்டமாகவும் அன்பாகவும் இருப்பார்கள் என்பதே உண்மையாகும்.
உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் குரு பகவான். அவர் 11இல் இருக்கின்றார். 8இல் அஷ்டம சனியாக இருப்பதினால் கூடுமான அளவுக்கு புதிய முயற்சிகளை அத்தனை பேரும் புதிய முயற்சிகளை கூடுமான அளவுக்கு அத்தனை சிம்மராசிக்காரர்களும் தள்ளி வைப்பது நல்லது. புதிய முயற்சிகள் தேவையில்லை. ஆசை காட்டுவார்கள் பலர் பல வகையான காலகட்டங்களில். அஷ்டம சனி காலகட்டத்தில் தான் பலர் பல வகையில் மாட்டிக்கொள்கின்றார்கள் என்பதால் எதிலும் விழிப்பாக இருக்க வேண்டும். உடல்நலத்திலும் பயணங்களிலும், குறிப்பாக உடல் உணவு விஷயங்களிலும் இரவு வாகன பயணங்களை நிச்சயமாக தவிர்ப்பது நன்மையை தரும். ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் 6இலே உச்சமடைந்து 9ஆம் வீட்டை பார்க்கிறார். மாத பிற்பகுதியில் 23ஆம் தேதிக்கு பிறகு 7லே வந்து குரு பகவானுடைய பார்வையும் ராசிநாதன் சூரியனுக்கும் கிடைப்பதனால் 9ஆம் வீட்டு பலன் மாத பிற்பகுதியில் மிக பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம், பதவி, பேர், புகழ், மக்கள் செல்வாக்கு என்ற வகையிலெல்லாம் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் வருவதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளது. பலர் புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அளவிற்கு யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வரும். பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கும், பலருக்கு தெய்வ கடாட்சத்தின் மூலமாக, குலதெய்வத்தின் அருள் மூலமாக வேண்டிய எண்ணங்களெல்லாம் உங்கள் நீண்ட நாள கனவுகள் எண்ணங்களும் நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் கட்டாயம் வருவதற்கு மாத பிற்பகுதியில் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் அதை சரியான முறையில் திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்தில் 6இலும் பிறகும் அவர் 7இலும் இருக்கின்றார். 10 கூடிய சுக்கிர பகவானை குரு பகவான் பார்வை செய்வதால் தொழில் ஸ்தானம் வலிமை அடைகின்றது, அதிர்ஷ்டமும் கூடுகிறது. எந்த துறையில் இருப்பவர்கள் இருந்தாலும் சொந்த தொழில் செய்கின்றவர்களும் வளர்ச்சி நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும். அதன் மூலமாக மனநிறைவும் செல்வமும் செல்வாக்கும் உயரும். பணியில் இருப்பவர்களுக்கு பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும், பலருக்கு பதவி உயர்வுகள் வரும். ஆனால் இருந்தாலும் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். குரு பகவானுடைய பார்வை இருந்தாலும் உடன் ராகு கேது சம்பந்தம் இருப்பதனால் வேலை செய்கின்ற இடத்தில் கலகங்கள் இருக்கும் என்பதால் எதிலும் சிக்காமல் நிதானமாக இருக்க வேண்டும். அஷ்டம சனியும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வேலை செய்கின்றவர்களுடைய ஜாதகம் வேறு, தொழிலதிபருடைய ஜாதகம் வேறு என்பதால் வேலையில் இருப்பவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். தொழிலதிபர்களுக்கு தொழிலின் மூலமாக லாபங்கள் பெருகும், விமர்சனங்களும் வரும். அது விமர்சனங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் 6இலும் பிறகும் அவர் 7 இருந்து 11இலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை 11ஆம் வீட்டு அதிபதி வாங்குவதனால் எதிலும் வெற்றி எங்கேயும் வெற்றி என்கின்ற முத்திரை நீங்கள் மாத பிற்பகுதியில் கட்டாயம் செலுத்துவீர்கள். அதற்குண்டான சந்தர்ப்பங்களும் கூடி வரும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரர் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவருடைய வாழ்வுக்கு நீங்களும் பக்கபலமாக உடல் உழைப்போ அல்லது பணம் கொடுத்தோ உதவுவீர்கள். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் மிக பெரிய அளவிலே வெற்றி உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். பிள்ளைகள் மூலமாகவும் அல்லது கணவன் மனைவி வகையிலும் அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளும். ஆக பணமோ பேரோ பட்டம் புகழுமோ 11ஆம் வீட்டின் வெற்றியின் மூலமாகும். அந்த 11ஆம் வீட்டு அதிபதி புதனுக்கே 11இலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் எண்ணிய எண்ணங்கள் பூரணமாக நிறைவேறுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. திட்டமிட்டு அந்த மாதிரி காரியங்கள் பெரிய காரியங்கள் ஈடுபட்டிருக்கின்றவர்கள் திட்டமிட்டு கடினமான உழைப்பின் மூலமாகவும் உங்களுக்கே உண்டான புத்திசாலித்தனத்தின் மூலமாகவும் நீங்கள் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சந்திரன். ஆரம்பத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார். 11ஆம் வீட்டு 12ஆம் வீட்டை செவ்வாயெல்லாம் பார்ப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் மீன் வரைய செலவுகளாக இருக்காமல் ஆன்மீக செலவுகளுக்காகவும் தர்ம செலவுகளுக்காக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளாக இருக்காது என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டான பிப்ரவரி மாதத்தினுடைய பலன்களாகும். அதை மாத முற்பகுதி காட்டிலும் மாத பிற்பகுதி சிம்மராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாகவே அமையும் என்பது பிப்ரவரி மாத கிரக பலன்கள் சொல்கின்ற விஷயங்களாக இருக்கின்றன. இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறை முருகப்பெருமானை வணங்குவதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபத்தை ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகப்பெருமானுடைய படத்தையும் வைத்து லட்சுமி நரசிம்மரையும் வணங்கலாம். முருகப்பெருமானுடன் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். முடிந்தவர்கள் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் முடிந்த வாய்ப்பு உள்ளவர்கள் உங்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வந்தால் சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும் என்பதே உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.